இந்த ஜனாதிபதி நிதியம் என்று சொல்லி எத்தனை பேர் உங்களில் கேள்விப்பட்டீர்களோ தெரியாது அதே மாதிரி இப்போதான் இவ்வாறு ஒரு பெயரை கேள்விப்பட்டவர்களாக இருந்தார் அத்தோடு சேர்த்து யாரெல்லாம் ஜனாதிபதி நிதியத்தினூடாக நலனுதவிகளை பெற்றிருந்தீர்களோ அல்லது பெறுவதற்கு காத்து கொண்டிருக்கிறீர்களோ அல்லது இவ்வாறு ஒரு கொடுப்பனோ வழங்கப்படுகிறது என்று சொல்லி இப்போதான் உங்களுக்கு தெரிய வருவதாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதனாக உங்களுக்கு இதில் ஒரு பூரணமான ஒரு தெளிவு கிடைக்கும் இந்த ஜனாதிபதி நிதியம்ங்கிறது வந்துட்டு என்னென்னு சொன்னால் பிரசிடென்ட் பண்ணுன்னு சொல்லி ஆங்கிலத்தில் அதை குறி குறிப்பிட்டுறாங்க இதில் இதில் வந்துக்கிட்டு ஏராளமான நலனுதவிகளை மாணவர்களாக இருக்கட்டும் நோயாளர்களாக இருக்கட்டும் பயோதிபர்களாக இருக்கட்டும் அரச பணியில் பணியாற்றுகின்ற பணியாற்றுகின்றவர்களாக இருக்கட்டும் அதே மாதிரி இந்த அமைச்சர்களாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் இந்த நிதியத்தினூடாக பல்வேறு வகையான நலனுதவிகளை கொடுத்து கொண்டு வருகிறது அரசாங்கம் இலங்கை அரசாங்கம் அதில் வந்துட்டு ஏராளமானவர்கள் நன்மைகளை அடைந்திருக்கிறார்கள் இன்னும் ஏராளமானவர்கள் நன்மை அடையிருக்கிறார்கள் இன்னும் ஏராளமானவர்கள் தெரியாமல் இருக்கலாம் அவ்வாறுனவர்களாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் இந்த நலனுதவிகளை பெறுவதாக இருந்தால் கொழும்புக்கு போயிட்டு இரண்டு மூன்று நாட்கள் செலவழித்து இந்த பிரச்சனைகளை முடித்து கொண்டு வருகின்ற காலம் உண்டு இருந்தது ஆனால் இப்போ வந்துட்டு என்னென்று சொன்னால் அவ்வாறு ஒரு பிரச்சனைகளை முகம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி ஜனாதிபதி நிதியத்தினால் கூறியிருக்கிறார்கள் என்னென்னு சொன்னால் இப்போ நம்மளுக்கு ஏதாவது தேவை இருக்குமேயானால் நீங்கள் ஜனாதிபதி நிதியத்துக்கு அந்த காரியாலயத்துக்கு போக வேண்டுமேயானால் உங்களுடைய அண்மையில் இருக்கிற பிரதேச செயல செயலகமாக இருக்கட்டும் அதே மாதிரி உங்களுடைய பிரதேச சபையாக இருக்கட்டும் அங்கு போயிட்டு இந்த உதவிகளை நீங்கள் இலகுவாக பெற்று வசதிகளை செய்து தந்திருக்கிறார்கள் இமது கவர்மெண்ட்டினால ஆகவே எனி நீங்கள் கொழம்புக்கு போக வேண்டிய அவசியமும் இல்லை அதற்கான விண்ணப்பங்களை அங்கு போயிட்டு தேடி அலைகின்ற அவசியமும் இல்லை உங்களுடைய பிரதேச செயலகத்தில் உங்களுடைய பிரதேச செயலாளர் அல்லது உங்களுடைய பிரத ஏஜிஓடாகவே இவ்வாறான உங்களுடைய கொடுக்கல் வழங்கல் வாங்கல்களை நீங்கள் இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் இதில் வந்துட்டு என்னென்ன நன்மைகளை பெறலாம் என்னென்ன நன்மைகளை பெற முடியாது எவ்வாறான தொகைகளை கொடுப்பார்கள் எவ்வளோ கூடுதலான தொகைகளை இதில் வந்து நம்ம பெற்றுக்கொள்ள முடியும்னு சொல்லி தெளிவான வீடியோ ஒன்றை என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னால் வெளியிட்டிருக்கிறாங்க அந்த வீடியோவை உங்களுக்கு நான் இதில் பின்னால் வந்துட்டு காட்சிப்படுத்திருக்கிறேன் ஆகவே இந்த வீடியோவை நீங்க இப்பதான் இருந்தால் முழுமையாக இதை பார்த்து உங்களுக்கு பயனடைய முடியுமாக இருந்தால் பயனடைந்து கொள்ளுங்கள் அல்லது உங்களில் ஆறாவது இருப்பார் அவ்வாறான நீங்கள் அவரை பயனடைய வைத்துக் கொள்ளுங்கள் ஹாய் ஒன் ஐ எம் அர்ஷாத் தெரியாததை தெரிந்து கொள்வோம் யாரெல்லாம் இதுவரைக்கும் எமது பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ மறக்காம உங்களுடைய சப்ஸ்கிரைபை செய்து கொள்ளுங்க வாங்க ஜனாதிபதி நிதியம்னு சொன்னா என்ன அதில் எவ்வாறான நன்மைகளை வளர்ந்து சொல்லி பார்க்கலாம் வணக்கம் மட்டுமே எல்லைப்படுத்தப்பட்டிருந்த ஜனாதிபதி நிதியத்தின் மூலமாக மக்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய சேவைகளை தற்பொழுது உங்கள் பிரதேசங்களில் இருக்கின்ற பிரதேச செயலாளர் காரியாலயத்தின் மூலமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது என்பதை பற்றி நீங்கள் அறிந்திருந்தீர்களா நாங்கள் இப்பொழுது முயல்வது ஜனாதிபதி நிதியத்தின் ஊடாக மக்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய சேவைகளில் மிகவும் அத்தியாவசியமான சேவையான மருத்துவ சேவைகளை உங்கள் பிரதேச செயலாளர் காரியாலயத்தின் மூலமாக பெற்றுக்கொள்ளும் முறையை பற்றி உங்களுக்கு அறியத்தரவே முதலில் ஜனாதிபதி நிதியத்தின் ஊடாக பெற்றுக்கொள்ளக்கூடிய வைத்திய சிகிச்சைகள் மற்றும் வைத்திய பரிசோதனைகள் பற்றி அறிந்து கொள்ளலாம் இருதய சத்திர சிகிச்சை உள்ளிட்ட இருதயம் சார்ந்த முப்பத்தேழு சிகிச்சைகளுக்கு உதவித் தொகை வழங்கப்படுகின்றது சிறுநீரக மாற்று சிகிச்சை அத்தோடு குருதி மாற்றீடு சிகிச்சை மற்றும் புற்றுநோய் தொடர்பான மூளை தொடர்பான சுமார் எட்டு விதமான நோய்களுக்கான சிகிச்சைகளுக்கு நன்கொடை வழங்கப்படுகின்றது சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை மற்றும் டயாலிசிஸ் புற்றுநோய் சிகிச்சைகள் மூளை கட்டி மற்றும் கை வலிப்பு அறுவை சிகிச்சைகள் உள்ளிட்ட மூளை சார்ந்த எட்டு அறுவை சிகிச்சைகள் மற்றும் இடுப்பு மற்றும் முழங்கால் மாற்று அறுவை சிகிச்சைகள் உள்ளிட்ட உள்ளிட்டோரு எலும்பியல் உள்வைப்பு அறுவை சிகிச்சைகள் போன்ற சிகிச்சைகள் மற்றும் அறுவை சிகிச்சைகளுக்கு நிதியத்தினூடாக உதவியினை பெறலாம் இடுப்பு மற்றும் முழங்கால் மாற்று அறுவை சிகிச்சைகள் எலும்பு மஞ்சை மாற்று அறுவை சிகிச்சைகள் மற்றும் ஸ்டெம் செல் மாற்று அறுவை சிகிச்சைகள் உட்பட சுமார் பதினோரு எலும்பியல் உள்வைப்பு அறுவை சிகிச்சைகளுக்கும் மருத்துவ உதவி பெற்றுக் கொள்ளக்கூடிய இதன் மூலமாக இருக்கின்றது நிதியத்தினால் குழந்தைகளுக்கான கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைக்கான நன்மைகளும் வழங்கப்படுகின்றன மேலும் கோக்ளியர் மாற்று அறுவை சிகிச்சைகள் மற்றும் உணர்திறன் கருவிகளுக்கான உதவியும் கூட இதன் மூலமாக வழங்கி வைக்கப்படுகின்றது ஜனாதிபதி நிதியத்தின் நிதி உதவியை பெற்றுக் கொள்ளக்கூடிய விண்ணப்பிக்கும் கால எல்லையானது நீங்கள் சத்திர சிகிச்சையோ அல்லது வைத்திய பரிசோதனைக்கு முப்பது நாட்களுக்கு முன்பதாகவும் அல்லது ஒரு சிகிச்சையோ சத்திர சிகிச்சையோ முடிந்ததன் பின்பதாக வைத்திய சாலையிலிருந்து வெளியேறியதன் பின்பு சுமார் அறுபது நாட்களுக்கு உள்ளே இதற்கென நீங்கள் விண்ணப்பிக்க முடியும் www.presidentsfund.lk டபிள்யூன்ஸ் கே எனப்படுகின்ற இணையதளத்தினோட பிரவேசிப்பதன் மூலமாகவோ அல்லது இப்பொழுது காணப்படுகின்ற இந்த கியூஆரினை ஸ்கேன் செய்வதன் மூலமாகவோ விண்ணப்ப படிவத்தினை பெற்று அதனை பூரணப்படுத்தி உரிய ஆவணங்களுடன் உங்களுடைய பிரதேச செயலாளர் காரியாலயத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் இதற்கு அவசியமான ஆவணங்கள் எவை அல்லது சோதனை தொடர்பில் உறுதிப்படுத்தப்படுகின்ற ஆவணம் மற்றும் வைத்திய சான்றிதழ் அனுமதிக்கப்பட்டுள்ள வைத்திய சாலையா என்பதை பற்றி உறுதிப்படுத்துகின்ற வகையில் வைத்தியசாலை மூலம் வழங்கப்பட்ட கடிதம் சிகிச்சை அல்லது சோதனைக்கு முன்பதாக விண்ணப்பதாரியின் சிகிச்சை அல்லது சோதனைக்கென செலவழிக்கப்படும் தொகை தொடர்பான விவரங்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட வேண்டிய திகதி தொடர்பிலான கடிதம் கிராம உத்தியோகத்தரால் உறுதிப்படுத்தப்பட்ட அடையாள அட்டை அல்லது அவரின் மூலமாக உறுதிப்படுத்தப்பட்ட வேறொரு ஆள் அடையாள அட்டையின் பிரதி கிராம வங்கி அல்லது உத்தியோகத்தரால் உறுதிப்படுத்தப்பட்ட நோயாளியின் வங்கி வைப்பு கணக்கு புத்தகத்தின் இலக்கம் நோயாளியின் துணைவரின் மற்றும் திருமணமாகாத பிள்ளைகளின் மூன்று மாத வங்கி கணக்கு விவரம் நோயாளியின் துணைவரின் மற்றும் திருமணமாகாத பிள்ளைகளின் மாதாந்த வருமான விவரம் சத்திய கடதாசி செலவினை ஈடு செய்வதற்கென நகை அடகு வைத்தல் வாகன விற்பனை தனிப்பட்ட கடன் என்பவற்றை உறுதிப்படுத்துகின்ற வேறு காப்புறுதியுடனான கொடுக்கல் வாங்கல் தொடர்பான ஆவணங்கள் மேம்பரப்பட்ட ஆவணங்களை பொருத்தமான முறையில் சமர்ப்பிப்பதன் மூலமாக மிகவும் இலகுவாக இந்த நிதி உதவினை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது ஜனாதிபதி நிதியத்தினால் நிதி உதவியினை வழங்க கருத்தில் கொள்ளப்படுகின்ற நியதிகள் அனுமதி அளிக்கப்பட்டுள்ள சிகிச்சை அல்லது சோதனை முறையாக அமைதல் சிகிச்சை அல்லது சோதனையை அனுமதி அளிக்கப்பட்டுள்ள வைத்தியசாலை ஒன்றில் மேற்கொள்ளல் குறிப்பிட்ட காலத்தினால் அதாவது அல்லது சோதனைக்கு முப்பது நாட்களுக்கு முன்னரேடும் அல்லது அல்லது சோதனைக்கு நாட்களுக்குள் விண்ணப்ப படிவத்தினை சமர்ப்பித்து இருத்தல் வேண்டும் நோயாளியின் அல்லது குடும்ப அங்கத்தவர்களின் மாதாந்த வருமானமானது மொத்தமாக ரூபாய் இரண்டு லட்சத்திற்கு குறைவாக இருத்தல் இதில் அடங்கியுள்ள விசேடமான விடயம் என்னவென்றால் புதிய அரசின் தீர்மானங்களின் படி திருமணமானவர்களின் வருமானமானது கருத்தில் கொள்ளப்பட மாட்டாது அதே போல திருமணமாகாதவர்களின் வருமானத்தில் சுமார் ஐம்பது சதவீதமான வருமானமானது வருமானது கொள்ளப்படுகின்றது எனவே இதன் மூலமாக நிதி உதவியை வழங்கக்கூடிய வாய்ப்புகளானது அதிகரிக்கின்றது இறுதியாக வழங்கப்பட்ட அனைத்து தகவல்களும் உண்மையானதாக அமைதல் வேண்டும் அடுத்ததாக நிதி உதவியானது எம் முறை மூலம் வழங்கப்படுகின்றது என்பதை பற்றி அறிந்து கொள்ளலாம் நீங்கள் சிகிச்சை அல்லது வைத்திய சோதனை நிறைவுற்ற பின்னர் இதற்கு விண்ணப்பித்திருக்கும் பட்சத்தில் நிதி உதவி பெறுவதற்கு தெரிவு செய்யப்பட்டிருப்பீர்களாயின் தங்களுக்குரிய பிரதேச செயலகத்தின் ஊடாக இந்த நிதியுதவியினை பெற்றுக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது நீங்கள் சிகிச்சை அல்லது வைத்திய சோதனைக்கு முன்னர் இதற்கு விண்ணப்பித்திருக்கும் பட்சத்தில் நிதி உதவி பெறுவதற்கு தெரிவு செய்யப்பட்டு இருப்பீர்களாயின் உரிய வைத்தியசாலைக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ள தொகையை குறிப்பிட்டு கடிதம் ஒன்று வழங்கப்படும் சோதனை அல்லது சிகிச்சை நிறைவுற்ற பின்னர் ஜனாதிபதி நிதி உதவி திட்டத்தின் கீழ் பற்று சீட்டுக்கான உரிய பணம் வைப்பிலிடப்படும் அனுமதிக்கப்பட்ட சிகிச்சை அல்லது வைத்திய பரிசோதனைக்கான ஜனாதிபதி நிதி உதவியினை எவ்வாறு பெற்றுக்கொள்ளலாம் மேலதிக தகவல்களை எப்படி அறிந்து கொள்ளலாம் மிகவும் இலகுவாக உங்களுடைய கிராமத்தில் இருக்கின்ற கிராம அலுவலர் மூலமாகவோ அல்லது உங்களுடைய பிரதேசத்திற்கான பிரதேச செயலாளர் காரியாலயத்தின் மூலமாகவோ இந்த தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம் அதே போல பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு மூன்று ஐந்து நான்கு மூன்று ஐந்து நான்கு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு மூன்று ஐந்து நான்கு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற இந்த இலக்கங்களுக்கு அழைப்பினை ஏற்படுத்துவதன் மூலமாகவோ அல்லது ஜனாதிபதி நிதியத்தின் உத்தியோகபூர்வமான இணையதளமான டபிள்யூ டப்ளியூ டப்ளியூ டாட் presidentsfund.lk எல்கே என்ற இந்த இணையதள முகவரிக்கு பிரவேசிப்பதன் மூலமாகவோ அல்லது ஜனாதிபதி நிதியத்தின் உத்தியோகபூர்வமான பிரவேசிப்பதன் ஜனாதிபதி நிதியத்தின் உத்தியோகபூர்வமான யூடியூப் சேனலினை பார்ப்பதன் மூலமாகவோ உங்களுக்கான மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது ஒரு தாழ்மையான வேண்டுகோள் ஜனாதிபதி நிதியத்தின் ஊடாக இந்த நிதி உதவினை அனைவரின் உரிமையாகும் இறுதியாக ஒரு தாழ்மையான வேண்டுகோளை முன்வைக்கின்றோம் ஜனாதிபதி நிதியத்தின் ஊடாக நிதி உதவியை பெற்றுக் கொள்வது ஒரு நாட்டின் பிரஜை என்ற வகையில் எங்கள் அனைவரின் உரிமையாகும் இது ஜனாதிபதி நிதியத்தின் தகவலாகும் நன்றி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம வீடியோட உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன்